Nallampatti chicken from Erode.
Beautiful. Chicken குக்கா இருக்கிற விதம், அந்த சின்ன வெங்காயம் நீங்க போட்டிருக்கிற குவாண்டிட்டி, மசாலாவோட ஃப்ளேவர் வண்டர்ஃபுல். Hats off. டிஷ்ஷோட சக்சஸ் எது தெரியுமா? ஒரு நான்வெஜ் வந்து ஒரு வெஜிடேரியன் சாப்பிடணும்னு ஆசைப்படுறதுக்கு பாரு, அதுதான் சக்சஸ்.
நல்லம்பட்டி சிக்கன் இதை செய்யறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணணும். இந்த ஆல் ஸ்பைசஸ் அளவெல்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இடிக்கல்லில் இடிச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதும் தக்காளி சேர்க்கணும். கூடவே உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டோன்னா தக்காளி சீக்கிரமே வதங்கிடும். அடுத்ததாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட தனி மிளகாய் தூள் இருந்ததுன்னா அதையே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சிக்கன்லேயே தண்ணி விடும், அதுலேயே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான நல்லம்பட்டி சிக்கன் ரெடி. டிசிடிசியில் இதை யார் செஞ்சாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.